இந்து கோயில்கள் மீதான ஆக்கிரமிப்பை ஆவணப்படுத்திய அமெரிக்கா, ஆதாரங்களுடன் பட்டியலுக்குள் இலங்கை. இலங்கையில் 3200 கோடியில் பாரிய திட்டம், சீனாவின் புதிய நகர்வு. தலைமை தளபதியாகின்றார் தமிழீழ விடுதலைப்புலிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரி. சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரையை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை இந்த போராட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்தில் இதுவரை காலமும் விடுவிக்கப்படாமல் உள்ள பொதுமக்களின் காணிக்குள் அமைக்கப்பட்டுள்ள பௌத்த விகாரைக்கு மேலதிகமாக அதனை சுற்றியுள்ள பொதுமக்களின் காணிகளும் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை எதிர்க்கும் முகமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் ஒன்றிணைந்து கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பருத்தித்துறை வீதி தையிட்டி கலைவாணி வீதி முகப்பில் இன்று புதன்கிழமை பிற்பகல் ஆரம்பித்த ஆர்ப்பாட்டம் பேரணியாக நகர்ந்து தையிட்டி விகாரை வரை சென்று விகாரைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. பொதுமக்கள் காணிக்குள் அத்துமீறி கட்டப்பட்ட விகாரையை சுற்றியுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. 14 குடும்பங்களுக்கு சொந்தமான 100 பரப்பு காணியை விடுவிக்க கோரியும் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட பௌத்த கட்டுமானத்தை அகற்ற கோரியும் பௌத்தமயமாக்கல் திணிப்பை எதிர்த்தும் போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த இடத்திலேயே கொட்டகை அமைத்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டம் காரணமாக விகாரை முன்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மத சுதந்திரம் கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் மத சுதந்திர நிலைமைகள் கரிசனை அளிக்கும் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை முதல் முறையாக அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் சிறப்பு கண்காணிப்பு நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இணைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இலங்கையில் கடந்த 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் மத சுதந்திரத்தின் கடுமையான மீறல்களுக்கான போதுமான ஆதாரங்களை சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான பாகுபாடு, பிரச்சினைக்குரிய சட்டத்தை பயன்படுத்தி இலக்கு வைக்கப்பட்ட கைதுகள், நிலம் மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்துதல் போன்ற செயற்பாடுகள் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆணைக்குழு கூறியுள்ளது. கடந்த ஆண்டு அரச எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்ட சிறுபான்மையினரை குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் விசாரணை செய்து கைது செய்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 300 முஸ்லிம் ஆண்களும் பெண்களும் குற்றஞ்சாட்டப்படாமல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு கிழக்கில் பாதுகாப்பு அமைச்சு தலைமையில் தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்குகளுடன் இணைந்து பௌத்த புராதன சின்னங்களை பழுது பார்க்கும் மற்றும் நிர்மாணிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் பௌத்த மக்களே இல்லாத இடங்களில் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் இந்து மற்றும் முஸ்லிம் மக்களை சுரண்டும் வகையில் உள்ளதாகவும் சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணைக்குழு கூறியுள்ளது. இதன் மூலம் பிராந்தியத்தில் மக்கள் தொகை மாற்றியமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றமை தொடர்பான அச்சத்திற்கு வழிவகுத்துள்ளது எனவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் தேசிய கிறிஸ்தவ சுவிசேஷ கூட்டணி கடந்த ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்து கோயில்கள் மீதான ஆக்கிரமிப்பு தொடர்பான பல சம்பவங்களை ஆவணப்படுத்தியது எனவும் அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவு நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு புறம்பாக விகாரைகள் நிர்மாணிக்கப்பட்டதையும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மற்றும் பௌத்த பிக்குகள் புதிய புத்தர் சிலையை வைப்பதற்கு முயற்சித்த சம்பவத்தையும் அமெரிக்கா தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்கு போக்குவரத்து முனையத்தை சீன அரசு உருவாக்க உள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. அந்நிய செலாவணி தட்டுப்பாடு காரணமாக கடும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த இலங்கை அதிலிருந்து மீண்டு வர முயற்சித்து வருகின்றது. இதற்காக பெரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கை அரசு எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இலங்கையில் மிகப்பெரிய முதலீட்டை செய்ய உள்ளதாக சீன அரசு அறிவித்துள்ளது. அதாவது கொழும்பு துறைமுகத்தில் 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான மிக பிரமாண்ட சரக்கு போக்குவரத்து முனையத்தை சீன அரசு அமைக்க உள்ளது. சீன அரசுக்கு சொந்தமான சீனா வணிகர்கள் குழு என்ற நிறுவனம் இந்த திட்டத்தை நிறைவேற்ற உள்ளது. வரும் 2025ஆம் ஆண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட உள்ள இந்த முனையத்தின் 70% பங்குகள் சீன அரசு வசம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக சீனா வணிகர்கள் குழு நிறுவனம் இலங்கையில் செய்துள்ள முதலீடுகள் 16,000 கோடி ரூபாவை தாண்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இலங்கையின் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனா வணிகர்கள் குழு தான் நிர்வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடும் பொருளாதார வீழ்ச்சிக்கு பின் அந்நாட்டில் செய்யப்பட உள்ள மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீடாக இது பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் 36 வருடங்களுக்கு முன்னர் ஈடுபட்ட இந்திய விமானப்படை அதிகாரி ஒருவர் இந்திய தெற்கு விமானப்படையின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த ஏஆர் மார்ஷல் பாலகிருஷ்ணன் மணிகண்டன் என்பவரே இந்திய தெற்கு விமானப்படையின் தலைமை தளபதியாக நேற்று முன்தினம் பதவியேற்றார். இவர் ஒரு போர் தலைவரும் பயிற்றுவிப்பாளரும் ஆவார். அதேவேளை அதிவிசேட சேவை பதக்கம் மற்றும் வாயு சேனை பதக்கம் ஆகிய அரச தலைவர் விருதுகளையும் வென்றுள்ளார். 1986இல் இந்திய விமானப்படையில் இவர் பணியமர்த்தப்பட்டார். பல்வேறு வகையான உலங்கு வானூர்திகள் மற்றும் நிலையான இறக்கை விமானங்களில் 5400 மணி நேரங்களுக்கு மேல் பறந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. 1986இல் இந்திய விமானப்படையில் இவர் பணியமர்த்தப்பட்டார். பல்வேறு வகையான உலங்கு வானூர்திகள் மற்றும் நிலையான இறக்கை விமானங்களில் 5400 மணி நேரங்களுக்கு மேல் பறந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கொல்ல முயற்சி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ட்ரோன் விமானம் மூலமாக புடினை கொல்ல முயற்சிப்பதாக உக்ரைன் மீது ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. விளாடிமிர் புடின் மாளிகை மீது ட்ரோன் விமானங்கள் குறிவைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் திட்டமிட்ட பயங்கரவாத செயல் எனவும் தகுந்த பதிலடி உறுதி எனவும் ரஷ்யா சூளுரைத்துள்ளது. மேலும் ஜனாதிபதி மாளிகையை குறிவைத்த ட்ரோன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விளாடிமிர் புடின் மாளிகை மீது ட்ரோன் விமானங்கள் குறிவைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் திட்டமிட்ட பயங்கரவாத செயல் எனவும் தகுந்த பதிலடி உறுதி எனவும் ரஷ்யா சூளுரைத்துள்ளது. மேலும் ஜனாதிபதி மாளிகையை குறிவைத்த ட்ரோன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.